வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சாமி ஐநூற்றி மூணு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஐம்பது ஹெச்பி வரும், நாலாயிரம் மணி நேரம் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது, ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது, ரீ டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா பதினாறு சைஸ் டயர் போட்டிருக்கிறாங்க, புது டாப்பு போட்டிருக்காங்க, பம்பர் ஹூக் பெட் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டி, மிக தெளிவாக இருக்குது. இன்ஜின் கியர் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ண வண்டிங்க. டிஎன் ஐம்பத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது சாமி ஐநூற்றி மூணு tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.